கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இன்றைய நாட்களில் நாம் ஒவ்வொருவரும் மிகவும் அதிகமாக பிஸியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நமக்கு நேரமே இல்லை. காலை முதல் இரவு தூங்கும் வரை நம்முடைய மூளை பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய சரீரமும் வாகனங்களும் கூட பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், நாம் அநேக மனிதர்களுக்கும் உலக வேலைகளுக்கும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதனால் பரபரப்பாக இருக்கிறோம். முக்கியமாக நம்மில் அநேகர் நாம் பணிபுரியும் வேலை ஸ்தலத்திற்கு அதை சார்ந்த அதிகாரிகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். நல்லது, அது தவறில்லை. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை நேரம் தாண்டி அவர்களை பிரியப்படுத்தும் வகையில் மிதமிஞ்சி செயல்படுவதுண்டு. இதேபோல் நண்பர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். சில உறவினர்களுக்கும் நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அநேக காரியங்கள் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சிலரிடமிருந்து நாம் பெறும் நன்மைகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். வேலையில் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. ஆனால் நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு என்னவென்றால், இவை எல்லாவற்றையும் நமக்கு தந்த தேவனை மறந்து, அவர் நமக்கு தரும் பொறுப்புகளை மறந்து, அவர் நம்மிடம் எதிர்பார்க்கும் காரியங்களை மறந்து, நாம் அந்த முக்கியத்துவத்தை தேவனை விட்டு பிறருக்கு கொடுத்து விடுகிறோம். ஜெபிப்பதையும் வேதம் வாசிப்பதையும் தேவனுக்கு ஊழியம் செய்வதையும் அவருக்கு பிரியமானது என்ன என்பதையும் நாம் யோசிக்க கூட மறந்து விடுகிறோம். ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வியாதி வருமானால் சில நாட்களுக்கு நண்பர்கள் வருவார்கள். துவக்கத்தில் உற்சாகமாக உதவி செய்வார்கள். அதேபோல் சில உறவினர்கள் வந்து கூட நின்று உதவி செய்வார்கள். உங்கள் பணிபுரியும் ஸ்தலம் வரையறைக்குட்பட்ட அந்த விடுப்பு நாட்களை உங்களுக்கு தரும். ஆனால் அந்த வியாதி தொடர்ந்து தீராததாய் பலவீனப்படுத்தும் போது சில உடல் உறுப்புகளை செயலிழக்க பண்ணுமானால் நண்பர்களுடைய உறவினர்களுடைய வருகை படிப்படியாக குறைந்துவிடும். நீங்கள் பணிபுரியும் அலுவலகம் உங்களை நிரந்தரமாக எந்த யோசனையும் உங்கள் மேல் எந்த ஒரு அக்கறையுமின்றி நிறுத்திவிடும். நீங்கள் அவரை முக்கியத்துவப்படுத்தாத நிலையிலும் துக்கத்தோடு உங்களோடு பயணிக்கிறார். ஆனால் தேவனுக்கு பிரியமானவைகளை நாம் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யும்போது அவர் நம்மை விட்டு ஒருபோதும் விலகுவதில்லை, நம்மை கைவிடுவதில்லை. மனிதர்கள் போலல்லாமல் எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு இருந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய அன்பின் தேவனாக அவர் இருக்கிறார்.
மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை தேவனுக்குள் தேவன் நிமித்தம் செய்ய வேண்டும். தேவனை விட்டு நாம் முக்கியத்துவம் தரும் எந்த ஒரு காரியமும் நிரந்தரமானதல்ல. சிந்திப்போம். அவருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.